வணக்கம், welcome to Suvayin Ragasiyam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லி தட்டு இல்லாமையே நல்லா தட்டு இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தனியாக ஊற வச்சுட்டேன். பச்சரிசி ஒரு கப்பு, புழுங்கலரிசி மூணு கப்பு, ஒரு கப்பு ராகி, ஒரு கப்பு கம்பு, இதெல்லாம் தனியாக ஒரு ஏழு மணி நேரம் ஊற வச்சு நல்லா அரைச்சி ஒரு நாலு மணி நேரம் புளிக்க வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் நிறைய பேர் வந்துட்டாங்க, இல்லை பாத்திரம் தேய்க்க முடியலன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இந்த தொன்னை கடையில் கிடைக்கிது, அதை வாங்கிட்டு வந்து சும்மா லைட்டாக வாஷ் பண்ணி வச்சுருங்க. சும்மா தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் இது வந்து மைக்ரோவோட ஸ்டாண்டு, நம்மக்கிட்டே நிறைய ஸ்டாண்டெல்லாம் இருக்கும், அது மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஐடியாலாம் நிறைய இருக்கும். இது வந்து இந்த மாதிரி நல்லா அடுக்கி வச்சுருங்க. ஒரு ஏழு தொன்னை வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா சலசலன்னு தண்ணி நல்லா கொதிக்கினதுக்கப்புறமேலுட்டு இந்த தொன்னையை வச்சுருங்க. தொன்னையை வச்சுட்டு இந்த மாவு நம்ம நல்லா கரைச்சி இட்லிக்கு ரெடி பதி பதமாக வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து ஒரு ஒரு கரண்டி ஒரு கரண்டி ரொம்ப வழியிற மாதிரி வைக்கக்கூடாது, அரை பாகம் வரா மாதிரி வச்சா தான் நம்ம உப்பி வரும்போது சரியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் போட்டுருங்க. இதில் வந்து நம்மளுக்கு ஒரு ஏழு இட்லி வருது. நம்மளுக்கு நீங்கள் எவ்வளோ பாத்திரம் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி நல்லா சேப் போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து இந்த தண்ணியெலாம் விடும் அது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், மேலே ஒரு வெள்ளை துணி போட்டு மூடிடணும். இது ஃபுல்லாக இட்லி மாவு ஊற்றுனதுக்கப்புறமேலு வெள்ளை துணி போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு. நம்ம இட்லி பாத்திரம்னா நம்மளுக்கு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும் அளவு. இது வந்து நம்மளுக்கு எப்படி தேவைப்படுதுன்னு அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த தட்டை வச்சு மூடிட்டு மேலே துணியை போட்டுருங்க. இப்படி போட்டுட்டிங்கன்னா ஃபுல்லாக அந்த ஆவியில் நல்லா வெந்துடும் இட்லி, தண்ணி கீழே விழாது அந்த இட்லிக்கு மேலே. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லைனா பத்து நிமிஷம் நம்ம இட்லி எப்படி வைப்போம் அந்த அந்த கணக்கு தான். நீங்கள் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான பஞ்சு மாதிரி இருந்தது இட்லி. இது ரொம்ப ஈஸி. இந்த பாத்திரம் அந்த இட்லி பாத்திரம் தேய்க்கிற வேலையே இல்லாமல் இருந்தது. இது நான் நடுவில் நடுவில் நிறைய பேர் யாராவது வந்துட்டாங்கன்னா இதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்க, நல்லா வெந்திருக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மெத்தடு வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஒரு ஒரு நாலு ஈடு போட்டிங்கன்னா நீங்கள் போகிறோம் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது இட்லி எடுத்துடலாம் நீங்கள். நீங்கள் இதே மெத்தடில் கொழுக்கட்டை கூட செய்யலாம்.
இப்போ நம்ம கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நீங்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருது பாருங்கள். இந்த பாருங்கள், அந்த கோடு, அந்த மந்தார இலை, இது பேர் மந்தார இலையில தான் அந்த காலத்துலலாம் சாப்பிடுவாங்க. டெய்லி சாப்பிட்றதே வந்து தட்டு யூஸ் பண்ண மாட்டாங்க, மந்தார இலை தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கோடு கூட தெரியுது பாருங்கள் அந்த இலையோட. இந்த இலையில இருக்கிற சத்தெல்லாமே அந்த இட்லியில் இறங்கியிருக்கு. நமக்கும் வந்து பாத்திரங்கள்லாம் தேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டம் கம்மியாகும். இது கூட வந்து நீங்கள் பாருங்க எவ்வளோ பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்கள் இட்லி. இந்த இட்லி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கூட நீங்கள் வந்து நல்லா பூண்டு சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி, உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்குதோ அதோட வச்சு சாப்பிடுங்க. நான் இன்றைக்கி தக்காளி சட்னி பண்ணியிருக்கேன். சூப்பராக இருந்ததுங்க.